வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். டியர் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் என்ன டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுக்கு வந்து பேசிக்காக ஒரு மாணவனுக்கு, ஒரு குழந்தைக்கு, அப்புறம் ஒரு கல்லூரியில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கோ இல்லை குழந்தைகளுக்கோ என்ன விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்மளுடைய பேரண்ட்ஸு, நம்ம டீச்சர்ஸ், இவங்களுடைய அறிவுரை நம்ம வந்து கேட்டு அதன்படி நடக்கணும் முதல்ல. அதாவது மாதா பிதா குரு தெய்வம் சொல்லுவாங்க இல்லையா? அம்மா அப்பா என்ன சொல்கிறாங்க, பேசிக்காக நமக்கு வந்து என்ன தேவை, நமக்கு அந்த அட்வைஸை வந்து நம்ம கேட்கணும். சில நேரங்களில் நமக்கு வந்து அட்வைஸ் பண்ணுறது பிடிக்காமல் இருக்கலாம், ரொம்ப அதிகமாக கோவம் கூட வரலாம். அவங்க சொல்கிற அட்வைஸை கேட்டு அதை உள் வாங்கிக்கிட்டு அதை பிடிக்கிட்டா கூட அமைதியான முறையில் நம்ம என்ன பண்ணலாம், அதை வந்து அக்செப்ட் பண்ணிட்டு நம்மளால் எதிர்க்க முடியாது, அமைதியான சொல்லி பார்க்கலாம். அது சப்போஸ் பேரண்ட்ஸ் வந்து சில நேரங்களில் வந்து பிள்ளைகளை வந்து ஃபோர்ஸ் பண்ணி ஏதாவது சொல்லலாம், ஓகேவா? சில படி படிக்கக்கூடிய விஷயத்துல இருந்தாலும் சரி, மற்ற பொதுவான விஷயங்கள் இருந்தாலும் சரி, நம்ம ஃபஸ்ட்டு அதை அக்செப்ட் பண்ணணும். அக்செப்ட் பண்ணிவிட்டு அது நல்லதுக்காக தான் பேரண்ட்ஸ் சொல்கிறாங்க, ஆசிரியர்கள் நம்ம படிக்கலாம் திட்டுறாங்க அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னாலே நமக்கு வந்து அந்த வழி நம்ம நடந்தாலே நமக்கு லைஃப்பில் வந்து சக்ஸஸான பாதையில் நாம் வந்து போயிட்டுருக்கோம் அப்படின்னு சொல்லி அதுக்கு அர்த்தம். அதுதான் நம்ம சொல்ல வந்த விஷயம். மாதா பிதா குரு தெய்வம், இதுதான் ஃபஸ்ட்டு முக்கியம். ஸோ அன்னையும் பிதாவும் முன்னேறு தெய்வம்னு சொல்லுவாங்க. தாயிற் சிறந்த கோயிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை. அந்த மாதிரி நிறைய நம்ம படிச்சிருக்கிறோம் இல்லையா? நம்ம அதை வந்து ஃபாலோ பண்ணி பார்க்கணும். அதே மாதிரி குரு உங்க வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் வாழ்க்கையில், நமக்கு வழிகாட்டி அவங்க தான், சரியா? அதாவது குரு வந்து நமக்கு வந்து கற்றுக் கொடுக்கக்கூடிய வித்தைகள் வந்து நமக்கு நல்ல மனசில் பதியணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு குருவை வந்து நம்ம வந்து வணங்கணும் முதல்ல. குரு வணக்கம்ங்கிறது முக்கியம். ஓகே, ஸோ அதனால் பேரண்ட்ஸை நம்ம நல்லா ரெஸ்பெக்ட் கொடுக்கணும், குருவுக்கு வந்து நம்ம நல்லா வணக்கம் நல்லா வந்து வணக்கம் செலுத்தணும், மரியாதை கொடுக்கணும். இந்த விஷயங்கள் நம்ம நல்லா பண்ணி அவங்க சொல்படி நம்ம கேட்டு, சப்போஸ் நமக்கு பிடிக்காத விஷயங்கள் அவங்க சொன்னால் கூட நம்மளால் முடிஞ்சால் நம்ம செய்வோம். அப்படி இல்லாட்டி நம்ம அவங்களுடைய சொல்லை வந்து மீறாமல் நல்லா அதை பாசிட்டிவான அப்ரோச்சோட எடுத்து நம்ம கொண்டு போய் நம்ம லைஃப்பில் அப்ளை பண்ணக்கூடிய பட்சத்தில் வாழ்க்கையில் ஜெயிக்கலாம் அப்படிங்கிறத நம்ம டிஸ்கஸ் பண்ண ஒரு பாசிட்டிவான தகவல். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றி.